எத்தனையோ விதமான பாயாசம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கேரட் பாயாசம் செஞ்சுருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு கேரட் பாயாசம் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு நான் சின்ன சைஸ் கேரட் ரெண்டு எடுத்து தோல் சீவி வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச கேரட்டை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பேனில் லைட்டாக ஆயில் அல்லது கீ சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு சேமியா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு தாராளமாக தண்ணி வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கோங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்து வேக விட்டுக்கோங்க. சேமியா போட்ட ரெண்டு நிமிஷத்தை டக்குன்னு வெந்துடும். சேமியா வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் பேஸ்ட்டை சேர்த்து கலந்துக்கோங்க. வேக வச்சு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அதோட பச்சை வாசனை நம்மளுக்கு தெரியாது. அடுத்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். லாஸ்ட்டாக ஒன் ஸ்பூன் நெய்யில் முந்திரி கொஞ்சம் போட்டு வறுத்து பாயசத்தை சேர்த்து இறக்கிட்டு அவ்வளோதான், நம்ம கேரட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக பாயசம் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Okay, bye guys.